அவர்கள் மருத்துவமனையில் படுத்த நிலையில் இருக்கின்றார்கள். உயிர் மட்டும் இருந்து என்ன புண்ணியம்? உயிர் மட்டும் போதுமா இந்த மனுஷனுக்கு அழகாக அமைவதற்கு? உயிர் மட்டும் இருந்தால் இவன் அழகிய படைப்பா? இல்ல, உயிர் மட்டும் உங்களுக்கு போதாது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தொடர்ச்சியாக சொல்கின்றான். வஜஅல லக்குமுஸ் ஸம்அ, உங்களுக்கு அல்லாஹ் அமைத்தான். என்ன அமைச்சான் தெரியுமா? சம்அ, செவி புலன்களை அல்லாஹ் அமைத்தான். என்ன செஞ்சா? நீங்கள் சிந்திப்பதை கேட்பதற்கு, அல்லாஹ்வுடைய வசனங்களை செவியேற்பதற்கு, அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய சப்தத்தை கேட்டு அல்லாஹ்வுடைய அருளை தேடி இறை இல்லத்தில் வருவதற்கெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்தான்? உயிரை அவனிடம் இருந்து இருக்கக்கூடிய ரூஹை உங்களுக்கு அமைத்ததற்கு பின்னால் வஜஅல லக்குமுஸ் ஸம்அ, உங்களுக்கு செவி புலனை அல்லாஹ் தந்தான். வல் அப்சார், உங்களுக்கு பார்வைகளையும் அல்லாஹ் தந்தான். செவி புலனை மட்டும் உங்களை தந்து அழகுபடுத்தவில்லை, உங்களுக்கு பார்வைகளையும் அவன்தான் தந்தான். உங்களை அழகிய படைப்பு என்று ஆதம், உங்களை அழகிய படைப்பு என்று உதாரணம் காமிப்பதற்கு உங்களுக்கு பார்வைகளை தந்திருக்கின்றான், உங்களுக்கு செவி புலனை தந்திருக்கின்றான். இந்த இரண்டால் இந்த பூமியில் ஒரு மூமியினுடைய வேலை என்னவாக இருக்க வேண்டும்? இந்த இரண்டையும் தந்த என்னுடைய இறைவன் என்னிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய காரியம் என்ன? என்னிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பு என்ன? இந்த இரண்டால் இன்றைக்கு சீர் அழிவுகளும் கேடுகளும் இன்றைக்கு இருக்கின்றது. குறிப்பாக அபுசாரியும், பார்வையால்.